மயான அமைதியாக இருந்தது ஜோசப்பின் வீடு. ஜோசப் ஆட்டோ ஓட்டுநர். வாடகைக்கு ஆட்டோ வாங்கி ஓட்டி வருகிறான். இன்று அவனுக்கு உரிய நாளாக இருக்க இறைவனை வணங்கிவிட்டு எழுந்தான். மனைவி மேரி, என்னங்க எந்திரிங்க, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள பணத்தை ரெடி பண்ணணும். கடன் கொடுத்தவன் எல்லாம் வீட்டுக்கு வந்துருவான், நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க, என்ன பண்ண போறோம்னே தெரியல. நீங்க என்னன்னா இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கீங்களே என மேரி கூறிய போதுதான் அவனுக்கு நினைவு வந்தது. சிரித்தபடியே எல்லாம் அவன் பார்த்துப்பான் என இயேசுவின் படத்தை காட்டியபடியே எழுந்தான் ஜோசப். மேரி இவர்களுக்கு ஜோன்ஸ் என்ற மகன். அவன் 4ஆம் வகுப்பு படிக்கிறான். கணவனும் மனைவியும் ஒரு தனியார் நிறுவனத்தை நம்பி லட்சக்கணக்கில் பணத்தை கட்டி ஏமாந்து போனார்கள். இவர்கள் மட்டுமல்ல, அந்த ஏரியா மக்களும் தான் 3 மடங்கு வட்டி கிடைக்கிறது என நம்பி கோடிக்கணக்கில் பணத்தை இழந்துள்ளனர். அந்த நிறுவனமோ திடீரென தலைமறைவு ஆகிவிட்டது. போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்த பயனும் இல்லை. அதற்காக வெளியில் வாங்கிய கடன் தற்போது கழுத்தை நெருக்கிக் கொண்டிருக்கிறது. இன்று மாலை வரை ஜோசப்க்கு கெடு கொடுத்துள்ளனர் கொடுத்தவர்கள். இன்று மாலைக்குள் 4 லட்சம் ரூபாயை தர வேண்டிய கட்டாயத்தில் ஜோசப் கையில் ஒத்த ரூபாய் பணம் இல்லை. மிகவும் கடினமான சூழலில் தான் ஜோசப் குடும்பம் இருந்தது. கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார் மேரி, அந்த வசனத்தை பாரு. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கர்த்தர் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். அது நமக்குத்தான் என சிரித்தபடியே ஜோசப் கூற, ஏங்க நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, எனக்கு இப்ப நினைச்சா கூட பயமா இருக்கு. சாயந்தரம் என்ன நடக்க போதோ ஏது நடக்க போகுதோ, நீங்க என்னன்னா இப்ப வசனத்தை பேசிட்டு இருக்கீங்களே என மேரி கவலையுடன் கூறினாள். கவலைப்பட்டு என்ன பண்ண, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, அதிசயம் நடந்துரும். நாம பெரிய பணக்காரனா மாறுவோம் என்ற நம்பிக்கையில தானே வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கோம். இன்னைக்கும் அப்படித்தான் நான் கிளம்புறேன் என மனைவி மேரியை சமாதானப்படுத்திவிட்டு சற்று கலக்கத்துடனே ஆட்டோவை நகர்த்தினான் ஜோசப். வண்டியூர் கோமதி நகர் அமைதியான வீடுதான் மீனாட்சி சுந்தரத்தின் இல்லம். வீட்டில் மீனாட்சி சுந்தரம் கண்களில் கண்ணீருடன் தன் மகள் திரௌபதி முன் அமர்ந்திருந்தனர். மீனாட்சி சுந்தரம் விவசாயி, மனைவி இல்லை, ஒரே மகள் திரௌபதி. மகளை கல்லூரி படிப்பை முடிக்க வைத்தார். மகளின் திருமணத்துக்கு தன் விவசாய நிலத்தை விற்றுதான் செலவுகளை பார்க்க இருக்கிறார். மகள் திரௌபதிக்கோ இந்த விஷயத்தில் சற்றும் உடன்பாடு இல்லை. தன் திருமணத்துக்கு பிறகு தந்தையின் நிலைமை யாரையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் திரௌபதி வாழப்போகும் இடத்தில் நகை பண பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக தன் சொந்த வீடு மற்றும் விவசாய நிலத்தையும் விற்று மகளுக்கு திருமணம் செய்ய முனைகிறார் மீனாட்சி சுந்தரம். இறுதியில் இருவரின் பிடிவாதத்தில் அப்பாவிடம் தோற்று போனாள் திரௌபதி. விவசாய நிலம், சொந்த வீட்டை விற்று அந்த பணத்தை கொண்டு வர சென்ற மீனாட்சி சுந்தரம் அந்த பையை தொலைத்து விட்டு வந்திருக்கிறார். பையில் திருமண பத்திரிகை, நகை, பணம் என அதன் மதிப்பு சுமார் 10 லட்சத்தை நெருங்கும்.
கீழே வாசல்ல இருந்த ஷேர் ஆட்டோல தான் வந்தேன். கையில அந்த கட்டப்பை இருந்துச்சு. அந்த கட்டப்பைக்குள்ளதான் இன்னொரு மஞ்சப்பைய வச்சு பணம், நகை, கல்யாண பத்திரிக்கைய கொண்டு வந்தேன். ஆனா எங்க விழுந்துச்சுன்னே தெரியலையே. கட்டப்பைய மட்டும்தான் கையில இருக்கு. உள்ள இருந்த மஞ்சப்பைய காணோம். நானும் வந்த பாதையில ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன். ஷேர் ஆட்டோக்காரனை பார்த்து கேட்டேன். அவனும் என் கூட வந்தவன் தேடி பார்த்தேன், கிடைக்கல. நான் என் வாழ்க்கையை மட்டும் இல்லாம உன்னோட வாழ்க்கையை சேர்த்து தொலைச்சிட்டனே என மீனாட்சி சுந்தரம் கண்களில் கண்ணீர் மல்க மகள் திரௌபதியின் கையை பிடித்து கொண்டு கதறி அழுக ஆரம்பித்து விட்டார். ஷேர் ஆட்டோல கூட வந்தவங்க எடுத்திருந்தா என்ன பண்ணுவீங்க? வாங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வருவோம் என அப்பாவை வேறு வழியின்றி தேற்றி கொண்டு அழைத்தாள் திரௌபதி. இல்லம்மா, தெப்ப குளத்துல எல்லாருமே இறங்கிட்டாங்க. அப்ப என் கையில பணி இருந்துச்சு, நான் பார்த்தேன். அப்புறமா யாருமே ஆட்டோல ஏறல. நான் ஆட்டோல சாஞ்சு உட்காருவோம்னு ஓரமா உட்கார்ந்தேன். அதுலதான் கட்டப்பை சாஞ்சு மஞ்சப்பை கீழே விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் என மீனாட்சி சுந்தரமோ பரிதாபமாக கூறினார். சரிப்பா வாங்க, எதுக்கும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வருவோம். நம்ம என்ன பண்ண முடியும்? உழைச்ச காசு நம்ம விட்டு போகாது என அப்பாவை தைரியம் கொடுத்து அழைத்து கொண்டு சென்றாள் மகள் திரௌபதி. மனசு ஒடிஞ்ச மாதிரி காட்டிக்கொள்ள முடியவில்லை அவளால். அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணிடுவாரு, அது அவர் உடம்ப பாதிக்கும் என்ற காரணத்தினால் அவளாலும் இதனை தாங்கிக் கொள்ள முடியவில்லைதான். என்ன செய்ய போகிறோம் என்ற பரிதவிப்பு இருந்தாலும் தன் அப்பாவிடம் அதனை காட்டிக்கொள்ளாமல் தைரியமாக இருப்பதைப் போல் காட்டிக்கொண்டாள் திரௌபதி. மதிய நேரம். இன்று சவாரி கூட இல்ல. ஆட்டோ ஸ்டாண்டில் சும்மாதான் உட்கார்ந்திருந்தான். என்றும் இல்லாத அளவுக்கு வெறுப்பு. கர்த்தரே, இது என்ன சோதனைக்கு மேல சோதனை? ஏதாவது சவாரி வந்தா தானே இன்னைக்கு சோறு. நான் சாப்பிடலன்னா கூட பரவாயில்ல, என்னை நம்பி இரு ஜீவன் இருக்கு, அவங்களை எப்படியாவது காப்பாத்தணும் என புலம்பியபடி ஆட்டோவில் அமர்ந்திருந்தான். ஜோசப்பின் மொபைல் போன் சினுங்கியது. மனைவி மேரிதான். என்னங்க சாப்பிட வாங்க, சாப்பாடு ரெடி அவன அவள் கூறும் பொழுது இதோ வந்துட்டே இருக்கேமா என வீட்டுக்கு கிளம்பினான். ஆட்டோவில் வீட்டுக்கு கிளம்பி பொழுதுதான் வரும் வழியில் தெப்பக்குளம் பகுதியில் ஆட்டோவை நிறுத்தினான். மனம் புலம்ப ஆரம்பித்துள்ளது. என்ன செய்ய போகிறோம் என தெரியவில்லை. ஆட்டோவை ஓரமாக நிறுத்திவிட்டு தெப்பக்குளத்தின் மதில் சுவரின் மீது மதிய நேரம் அமர்ந்தான் ஜோசப். மனதிற்குள் பயம் வர ஆரம்பித்த நேரம். இன்னும் சில மணி நேரத்துக்குள் பணத்தை தயார் செய்ய என்ன வழி என யோசிக்க வாய்ப்புகள் எதுவும் இல்லை என்று தீர்க்கமான முடிவை ஆழ்மனது சொல்லியது. இருப்பினும் கடன் தந்தவர்களுக்கு என்ன பதில் சொல்வது? எப்படி அவர்களை எதிர்கொள்வது? அவர்கள் யாரும் பதிலை எதிர்பார்த்து வரப்போவதில்லையே, பணத்தை தானே எதிர்பார்த்து வருவார்கள். அவனின் மனதில் அலைமோதியது. அப்போது அவனை நோக்கி ஒரு நாய் வந்து நின்றது. அவன் அருகில் சென்று உற்று பார்த்தது. ஜோசப் அந்த நாயை விரட்டி விட்டான். உனக்கு கொடுக்கறதுக்கு என்னிடம் எதுவுமே இல்ல, நீ ஓடிரு என கையை சும்மா ஓங்கி காமித்தான். அந்த நாய் ஓடியது. ஓடிய நாய் அந்த சகதியில் கிடந்த பையை வாயில் வைத்து நக்கியது. அது ஒரு மஞ்சப்பை. அந்த பையை பார்த்து குரைத்தது. நேரம்தான். அந்த பையை போய் கவனித்தான் ஜோசப். அந்த நாயை விரட்டினான். பையை எடுத்தான். பையை எடுத்த ஜோசப்புக்கு அதிர்ச்சி. மஞ்சப்பை, பையில் பணம் மற்றும் நகை, கல்யாண பத்திரிகை இருப்பதை பார்த்தான்.
பணத்தை பார்த்ததும் மனம் மகிழ்ச்சி. அந்த நாயை திரும்பி பார்த்து நன்றி சொன்னபடியே வேறு யாரும் பார்க்காத பட்சத்தில் ஆட்டோவை நகர்த்தினான். வீட்டுக்கு வந்தான். ஆட்டோவை வீட்டுக்கு நோக்கி நகரவும் ஜோசப் மனதிலோ ஏராளமான எண்ணங்கள் ஓட ஆரம்பித்தது. அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படலாமா? இருப்பினும் யாரோ ஒருவரின் பொருளை நான் திருடவில்லையே. இந்த பொருளை உரியவரிடம் ஒப்படைக்க வேண்டும். வேண்டாம் எனவும் மனதில் குழப்பத்துடன் வீட்டை அடைந்தான். வீட்டிற்குள் நுழைந்தான் ஜோசப். என்னங்க சாப்பிடுங்க, அப்புறமா பேசிப்போம் என மனைவி கூற, மேரி முதல்ல கதவை சாத்து, இந்த மஞ்சப்பைய பாரு என மேரியிடம் பையை காட்டினான் ஜோசப். வீட்டின் கதவு சாற்றப்பட்டது. மஞ்சப்பையை வாங்கி கீழே கொட்டிய மேரிக்கு அதிர்ச்சி. என்னங்க ஏதுங்க இந்த பணம்? நகை எங்க எடுத்தீங்களா இல்ல திருட்டு பொருளா? ஏய், என்னை பார்த்து என்ன நினைச்சிட்டு இருக்க? திருட்டு புத்தியெல்லாம் கிடையாது. தெப்பக்குளம் பக்கத்துல ரோட்ல கிடைச்சிச்சு என ஜோசப் கூறினான். பணம், நகை இதுவே 10 லட்சம் கிட்ட வரும் போலவே. கர்த்தர் கைவிட மாட்டார் என காலையில சொன்னீங்க, அது உண்மையாயிடுச்சு பாத்தீங்களா? இருந்தாலும் நாம அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுல என மேரி கூறினாள். ஆமா, நாம திருடுனா தானே தப்பு. நான் திருடல, எனக்கு ரோட்ல கிடைச்சது. இப்ப எதையும் பத்தி யோசிக்காம நாம பிரச்சனையை முடிக்க என்ன வழின்னு முதல்ல அதை பார்ப்போம் என ஜோசப் கூறினான். நம்ம பிரச்சனைக்கு 4 லட்சம் போதும். ஆனா இதுல அதை விட அதிகமா இருக்கு. இருக்கட்டும், நம்ம பிரச்சனையை முழுவதுமாக முடிப்போம். நம்ம பணத்தை ஒருத்தன் திருடியதால் தானே நாம் இப்ப இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். அதனால் தான் கடவுள் கொடுத்திருக்கான் பாரு வாய்ப்பு என கூறி அந்த மஞ்சப்பையில் அனைத்தையும் போட்டு கர்த்தர் புகைப்படத்தின் முன் வைத்தாள் மேரி. சாயந்தரம் வர்றவங்களுக்கு இதுல இருந்து பணத்தை கொடுத்து நம்ம பிரச்சனையை முடிச்சிருவோம். பிரச்சனை முதல்ல தீரட்டும், பிறகு பத்தது யோசிக்கலாம் என கூறினாள். நம்ம தேவைக்கு வச்சுக்கலாம் என ஜோசப் உறுதியாக கூறிவிட்டான் மேரியிடம். மேரியோ அதற்கு அழுதவாறே சம்மதம் சொன்னாள். இப்பொழுது ஜோசப்பின் முகத்தில் சிரிப்பு. ஆனால் ஜோசப் கடனை அடைத்தானா இல்லை உரியவரிடம் மேரி கொடுக்க சொல்லி வற்புறுத்தினாளா என்பதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நண்பர்களே, நமக்கு ஒரு பொருள் நம்ம கிட்டிருந்து போகுதுன்னா அதற்காக கடவுள் வேறொரு பொருள் கொடுப்பாரு தான். ஆனால் அதற்காக நம்ம கையில் கிடைப்பவை எல்லாம் சொந்தமானவை அல்ல. அவர்களுக்கும் அந்த தொலைத்ததின் வலி இருக்கும் இல்லையா? அதனால் மற்றவர்கள் பொருளுக்கு ஒரு தடவைக்கு இருமுறை யோசித்துதான் நாம் அதில் கையை வைக்க வேண்டும். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பகுதியில் நாளை காலை சந்திக்கிறேன். நன்றி.